ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என தமிழக மின்சாரத்துறை சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நிதியும் தமிழக வேளாண் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. விவசாயிகளுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இலவச மும்முனை மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரமானது இலவச மின்சாரம் மற்றும் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு மற்றும் சிறப்பு பிரிவு, ஒருங்கிணைந்த பண்ணையம் என பல வழிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்பு பதிவு செய்த விவசாயிகளுக்கு இந்த மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு கொள்முதல் மின்சார கம் கம்பிகள் மற்றும் ஒயர்கள் வாங்குவதில் தடங்கள் ஏற்பட்டதனால் இப்போது டிலே ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இனி மிக விரைவிலேயே விண்ணப்பித்த அனைவருக்குமே இந்த இலவச மின்சாரத்தை வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.